நீங்க அதெல்லாம் பேச நீங்க ஒரு கோரிக்கை நியாயமான கோரிக்கை பத்து வருஷம் நான் அமைச்சரா இருந்த என்னால முடியல செய்தாருங்க கேக்க அது நியாயம் இதேதான் வந்து அமைச்சர் ஆஹ் போராட்ட அமைச்சர் பதில் சொல்லுங்க செல்லூர் ராஜ கேள்வி நீங்க உட்காருக்கீங்க உறுப்பினர் செல்லூர் ராஜு பேரவைத் தலைவர்களே அமைச்சரவர்கள் கூட்டுறவுத்துறை மூலமாக ஒரு கல்லூரி நீங்களே அமைத்திருக்கலாம் கூட்டுறவுத்துறை என்பது சாதாரண ஏழை எளிய மக்களுடைய பணத்தில் சங்கத்தை உறுப்பினர்களை கொண்டு நடத்துறது எனவே நான் அதுக்குள் வரவில்லை என்னுடைய கேள்வி மட்டும் ஏக்கர் நிலம் இருக்கிறது அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது வசதியான இடம் ஆனா இதுவரை அரசு கல்லூரி ஆண்களுக்கான ஆண்களுக்கான கல்லூரியே கல்லூரி எனவே அரசு கல்லூரி அமைக்க வேண்டும் அதே நேரத்தில் பேரவைத் தலைவர் கூடுதலாக எங்களுடைய தொகுதியில் மேலும் இது வரைக்கும் ஒரு விளையாட்டு தடவை கூட இல்ல அதை கேட்டிருந்தேன் அது அமைத்து கொடுக்கப்படும் இரண்டே ஆறு கோடியில் அமைக்கப்படும் என்று சொல்லி எல்லாம் மதிப்பீடு எல்லாம் பண்ணிட்டாங்க ஆனா இப்பொழுது வந்து அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருக்காங்க அது எந்த அமைதி இல்ல நீங்க அதெல்லாம் கூடாது நீங்க ஒரு கோரிக்கை நியாயமான கோரிக்கை பத்து வருஷம் நான் அமைச்சரா இருந்திருக்கேன் என்னால முடியல செய்தாருங்கன்னு கேக்க அது நியாயம் மான்முக அமைச்சர் பரிசீலனை பண்ணிருக்கீங்க அமைச்சர் பலி சொல்லுங்க அமைச்சர் பலி சொல்லுங்க மன்முகம் வேற வைத்திருங்க கேக்குறீங்க மான் இதே தான் வந்து

நான் ஏற்கனவே இங்கே இதே சபையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொண்ணில் உயர்கல்வித்துறை அமைச்சரால் வாக்குறுதியாக நிறையாச்சு ஒரு கேள்வியிலே சொல்லியாச்சு ஏற்கனவே இந்த கேள்வி வந்திருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அமைச்சர் உறுதி வந்திருக்காங்க மறுபரிசீலனை பண்ணிக்கலாம்னு கேட்டாம பாருங்கள் சரி மறுபரிசீலனை செய்து உடனடியாக அந்த பகுதியில் ஒரு அரசு கல்லூரியை ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேணுமென்று கேட்டுக்கொள்கிறேன்

முதல் ஐந்தாண்டில் இருபத்தி இரண்டாயிரத்தி கல்லூரிகள் நீங்கள் அமைத்தது அடுத்த அடுத்த ஐந்தாண்டு மீண்டும் கல்லூரிகள் முதல் ஐந்தாண்டில் பதினெட்டு அடுத்த ஐந்தாண்டில் இருபத்தி ரெண்டு ஆனால் நான்கே ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை அமைப்பதற்கு உத்தரவிட்டவர் நம்முடைய முதலமைச்சர் எனவே கேளுங்கள் தரப்படும் என்ற கோரிக்கையை ஏற்று முதலமைச்சரிடம் உங்கள் கருத்தை சொல்லி

அனுமதி அளிக்கப்படுகிறது முதலமைச்சர்கள் முதலமைச்சர் நூற்றி பத்து மிதின்னா அதுக்கு பிறகு முதல்ல உட்காருங்க எல்லாரும் எல்லாரும் அமைதியா இருக்க